உன் நடையை காத்துக்கொள்வாய், பயப்படாதே. பிரசங்கி ஐந்து ஒன்று. நீ தேவாலயத்துக்கு போகும்போது உன் நடையை காத்துக்கொள். மூடர் பலியிடுவது போல பலியிடுவதை பார்க்கிலும் செவி கொடுக்கச் சேர்வதே நலம். தாங்கள் செய்கிறது தீமை என்று அறியாதிருக்கிறார்கள். தேவாலயத்திற்கு செல்வது நல்லது. தேவாலயத்திற்கு எதற்காக செல்கிறோம்? தேவனை தேடிதானே. ஆனால் எல்லோரும் அப்படி செல்கிறார்களா? தேவன் தேவாலயத்தில் இருக்கிறார் என்ற ஒரு நினைவே இல்லாமல் எத்தனை பேர் தேவாலயத்துக்கு செல்கிறார்கள்? எத்தனை பேர் மது அருந்திவிட்டு செல்கிறார்கள்? எத்தனை பேர் அரசியல் நோக்கத்தோடு செல்கிறார்கள்? எத்தனை பேர் விபச்சார நோக்கத்தோடு செல்கிறார்கள்? ஆனால் நீ தேவாலயத்துக்கு போகும்போது அப்படி போகாதே, உன் நடையை காத்துக்கொள் என்று திருவசனம் நமக்கு போதிக்கிறது. தேவாலயத்திற்கு செல்வதும் தேவலோகத்துக்கு, அதாவது பரலோகத்திற்கு செல்வதும் ஒன்றுதான். ஒரு கடைக்கு செல்வது போலவோ அல்லது ஷாப்பிங் மாலிற்கு செல்வது போலவோ தேவாலயத்திற்கு செல்ல முடியாது. அங்கு செல்வது என்ன ஒழுங்குகள் தேவை என்பதை பவுல் கூட புதிய ஏற்பாட்டில் தெளிவாக வகுத்து கொடுத்துள்ளார். அது மட்டுமல்ல, தேவனுடைய ஆலயத்தை நிர்வகிக்கிறவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்றும் பவுல் சொல்லி வைத்திருக்கிறார். ஏலியின் பிள்ளைகளை நாம் இந்த இடத்தில் நினைவு கூற வேண்டும். ஏலி உண்மையாக ஊழியம் செய்த ஆசாரியன்தான். ஆனால் அவன் தனது பிள்ளைகளை நடக்க வேண்டிய விதத்தில் நடத்தவில்லை. மனுஷர் கர்த்தருடைய காணிக்கையை வெறுப்பாக எண்ணும் அளவிற்கு ஏலியின் பிள்ளைகள் நடந்து கொண்டார்கள் என்று வேதத்தில் பார்க்கிறோம். தேவனுக்கு காணிக்கையாக பலியிடுவதற்கு வருகிறவர்களிடம் பலவந்தமாய் பிடுங்கிக் கொள்ளும் சம்பவங்களையும் வேதத்தில் பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, ஆசரிப்பு கூடாரத்தின் வாசலில் கூடுகிற பெண்களிடம் தவறாக நடந்து கொண்டார்கள். இப்படிப்பட்ட ஆசாரியர்களின் பிள்ளைகளால் தேவாலயத்திற்கு வருவதற்கே ஜனங்கள் அஞ்சியிருப்பார்கள். இதனால் தூசிக்கப்பட்டது என்னவோ தேவனுடைய நாமம்தான். ஏலி தன் பிள்ளைகளை கொஞ்சம் எச்சரிக்கத்தான் செய்தான். ஆனாலும் தகப்பனுடைய சொல்லை அவர்கள் கேளாமற் போனார்கள். அதனால்தான் தேவன் அவர்களை அழித்து போட்டார். நம்மை ஏலியின் பிள்ளைகளின் போல் இல்லாமல் தேவன் தமது பிள்ளைகளைப் போல அவரது ஆலயத்திற்கு அழைத்து செல்கிறார். அதனால் நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்கிறோம். தேவாலயத்திற்கு செல்லும்போது உங்கள் நடத்தை எப்படிப்பட்டதாக இருக்கிறது? அதில் தேவ சாயல் இருக்கிறதா? உண்மையாக வேதத்தை தியானித்து நடக்கிறவர்களுக்கு தேவன் தமது சாயலையே கொடுப்பார். உங்களுக்கும் கொடுத்து ஆசீர்வாதமாய் வழி நடத்துவார். ஆமென்.